அவன் ஏற்கனவே கோவமாக இருக்கான், அவன்கிட்ட தைரியமாக போகிறத பாரு. ஆ வந்து ஒரு நாள் கூட ஆகலை, என்னமோ பழகுன வீடு மாதிரி, பிறந்ததுலேருந்து இங்கே இருந்த மாதிரி அது இஷ்டத்துக்கு இருக்குது பாருங்க. பிளாக்கி பார்க்குறான் கோவமா, அது ஒளிஞ்சிக்கிச்சு பாருங்க, எட்டி பார்க்குது ஸ்டூல்ல இருந்து. diomand குட்டியே, செல்லக்குட்டிமா, அமுலு குட்டிமா, இந்த பிள்ளை என்னம்மா செய்யுது? அவன் என்ன பண்ணுறான்? அவனா அவளா? போச்சு விரட்ட போகிறேன். அவன்கிட்ட போகாதன்னு அவன்கிட்ட போகிற. இது இப்போ அமைதியாக உட்காந்துருக்கு செல்லக்குட்டி, அழகு தங்கம், அழகு குட்டி. இது வந்து சேட்டை பண்ணுறது, அது உட்காந்து வேடிக்கை பார்க்குது. அவன்கிட்ட போகாத நீ. வீரப்பன் பேர் வச்சிருவோமா? வீரான்னு வச்சிருவோமா? வீரா, வீரா, என்ன பேர் வைக்கலாம் அந்த குட்டி பூனைக்கு? ஏய்.